தங்க ஆப்பிள் மரம்.
சுந்தரவனம் என்ற ஒரு அழகான காட்டில் உயர்ந்த மரங்களுக்கு இடையில வெட்டுக்கிளி தன்னுடைய அழகான வீட்டை கட்டி வாழ்ந்துட்டு வந்துச்சு. வெட்டுக்கிளியின் வீட்டின் அருகிலேயே தேஜு புறாவும் அதனுடைய கணவரும் ஒரு அழகான வீட்டை கட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. தேஜு புறா ரொம்ப பேராசை பிடிச்ச புறாவாக இருந்துச்சு. அதே காட்டில் மாமரமும் ஆப்பிள் மரமும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. அந்த ரெண்டு நண்பர்களும் ஒரு நாள் இப்படி பேசிக்கிட்டாங்க.
ஏன் நண்பா, நம்ம பெருசா வளர்ந்துட்டோம். ஆனா நம்ம மரத்துல பூக்களும் காய்களும் இன்னும் வளரவே இல்லை. நம்மளால பறவைகளுக்கு கூட உணவு கொடுக்க முடியல. இதனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு நண்பா. ஆமாம் நண்பா, எனக்கும் ரொம்ப வருத்தமா இருக்குது. நாம் பழங்களை கொடுத்தால் தானே பறவைகளும் இங்கு வந்து உணவுகளை உண்ணும். உணவுகளை கொடுக்காததுனால இந்த பக்கம் பறவைகள் கூட எதுவும் வருவதே இல்லை. எனக்கும் மிகவும் வருத்தமாக இருக்கிறது நண்பா.
நீ கவலைப்படாதே நண்பா, என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. நாம் அதன்படி செய்வோம். நாம் வனதேவதையை நினைத்து வணங்குவோம். வனதேவதை நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வார்கள் அப்படின்னு சொன்ன ரெண்டு மரங்களும் வனதேவதையை எண்ணி வணங்க தொடங்கின. அந்த சமயம் பார்த்து வனதேவதை அந்த ரெண்டு மரங்களுக்கும் காட்சி கொடுத்தாங்க.
மரங்களே, நீங்கள் என்னை அழைத்தீர்களா?
ஆமாம் வனதேவதையே, நீண்ட நாட்களாகியும் எங்களால் பூக்களோ காய்களோ கனிகளோ
யாருக்கும் கொடுக்க முடியவில்லை. இதனால் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
சரி மரமே, உனக்கு என்ன வேண்டும் கேள், நான் உனக்கு தருகிறேன்.
இந்த காட்டில் உள்ள எல்லா பறவைகளும் என்னிடம் வந்து பழங்களை சாப்பிட வேண்டும். அப்படியான சுவை மிகுந்த இனிப்பான மாம்பழங்களை நீங்கள் எனக்கு தர வேண்டும்
அப்படின்னு ஒரு மரம் கேட்டுச்சு. இன்னொரு மரமும்,
வனதேவதையே, இந்த காட்டில் உள்ள எல்லா பறவைகளும் என்னை பற்றி மட்டும் பேச வேண்டும். அதனால எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான தங்க நிறத்திலான ஆப்பிள்களை என் மரத்துல நீங்க வர வைக்கணும்
அப்படின்னு ஆப்பிள் மரம் கேட்டதுமே மாமரம்,
வேண்டாம் நண்பா, இது உனக்கு நல்லதல்ல. நீ வேற ஏதாவது வரம் கேள். அந்த பேராசை உனக்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கும்
அப்படின்னு மாமரம் ஆப்பிள் மரத்துக்கிட்ட சொல்லுச்சு.
இல்லை இல்லை, எனக்கு அந்த வரம் தான் வேண்டும்.
நீங்கள் இருவரும் ஆசைப்பட்டபடியே நான் உங்களுக்கு அந்த வரத்தை அளிக்கிறேன்
அப்படின்னு சொன்ன தேவதை அங்கிருந்து மறைந்தது. தேவதை வரம் கொடுத்தபடியே மாமரத்துல நல்ல பழுத்த சுவையான மாம்பழங்கள் வந்தன. ஆப்பிள் மரம் கேட்டபடி ஆப்பிள் மரத்தில் தங்கத்திலான ஆப்பிள்கள் விளைந்தது.
ஏன் நண்பா, என்னுடைய மரத்தை பார்த்தாயா? தங்கத்தால் ஆன ஆப்பிள்கள் ஜொலிக்கிறது. எல்லா பறவைகளும் என்னை மட்டும்தான் விரும்புவார்கள். என் மரத்தில் மட்டும்தான் வந்து தங்குவார்கள். பாரு மாமரமே நீ. இல்ல நண்பா, பறவைகளுக்கு உண்பதற்கு பழங்கள் மட்டும்தான் தேவை. உன்னை போன்ற தங்கத்தாலான ஆப்பிள் எந்த பறவைக்கும் தேவைப்படாது. உன்னுடைய இந்த பேராசை உனக்கு அழிவை தான் உண்டாக்கும்
அப்படின்னு ரெண்டு மரங்களும் தங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. ஒரு நாள் மிட்டுக்கிளி உணவு தேடுவதற்காக காட்டில் அங்குமிங்குமாக அலைந்து கொண்டிருந்தது. அந்த சமயம் மாமரமும் அந்த தங்க ஆப்பிள் மரமும் மிட்டுக்கிளியின் கண்ணில் பட்டது. மிட்டுக்கிளி அந்த மாமரத்தில் போய் பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு.
ஏ கிளி, நீ ஏன் அந்த மாம்பழத்தை சாப்பிடுற? என்கிட்ட தங்கத்தாலான ஆப்பிள் நிறையவே இருக்கு. நீ என்கிட்ட வந்து இந்த தங்க ஆப்பிளை பறிச்சுக்கிட்டு போ.
இல்லை இல்லை, வேண்டாம் தங்க ஆப்பிள் மரமே. எனக்கு இப்போ உண்பதற்கு இந்த சுவை மிகுந்த மாம்பழங்களே போதும். எனக்கு தங்கத்தால் ஆன ஆப்பிள் பழங்கள் சாப்பிட முடியாது. எனக்கு அந்த ஆப்பிள் பழங்கள் வேண்டாம்
அப்படின்னு சொன்ன மிட்டுக்கிளி தனக்கு தேவையான மாம்பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு ஒரு மாம்பழத்தை பறித்து கொண்டு சென்றது.
ஏ தேஜு, எனக்கு ரொம்ப பசிக்குது, வா நாம் போய் காடுகள்ல தேடி பழங்களை பறிச்சுக்கிட்டு வரலாம்
அப்படின்னு சொன்ன தேஜு புறாவும் அதனுடைய கணவரும் காடுகளில் அங்குமிங்குமாக அலைந்து பழங்களை தேட தொடங்கினாங்க. அந்த சமயம் பார்த்து அந்த மாமரம் புறாக்களின் கண்களில் பட்டுச்சு. மாம்பழங்களை சாப்பிட போன அந்த புறாக்களுக்கு அந்த தங்கத்தாலான ஆப்பிள்கள் கண்ணில் பட்டுச்சு.
ஏ புறாக்களே வாங்க, என்கிட்ட இருக்க தங்க ஆப்பிள்களை நீங்க பறிச்சுக்கிட்டு போங்க. இது ரொம்ப விலை உயர்ந்த தங்க ஆப்பிள். ஜோ பாத்தியா, இந்த ஆப்பிள்கள் எல்லாம் தங்க ஆப்பிள். நம்ம பறிச்சுக்கிட்டு போய் சந்தையில வித்தா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு நம்ம ஒரு பெரிய வீட்டையும் நம்ம கட்டிக்கலாம்
அப்படின்னு தங்களுக்குள்ள பேசிக்கிட்ட புறாக்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு தங்க ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கிட்டு போனாங்க. அவங்க எடுத்துட்டு போன அந்த ரெண்டு ஆப்பிள் பழத்தையும் சந்தையில கொண்டு போய் விற்றாங்க. அவங்களுக்கு நல்ல பணமும் கிடைச்சிச்சு.
ஏ தேஜு பாத்தியா, நம்ம கிட்ட இப்போ நிறைய காசு இருக்குது. நம்ம ரெண்டு ஆப்பிள் பழம் விட்டதுக்கே இவ்வளவு காசு நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ அந்த தங்கம் ஆப்பிள் விளையக்கூடிய மரத்தையே நம்ம வித்தோம்னா நமக்கு எவ்வளவு காசு கிடைக்கும்
அப்படின்னு சொன்ன புறாக்கள் மறுநாள் காலையிலேயே அந்த ரெண்டு புறாக்களும் மரவெட்டியை எடுத்துக்கிட்டு அங்கே போனாங்க.
ஏ புறாக்களே, என்ன கொண்டு வந்திருக்கீங்க? எதுக்காக நீங்க இந்த ஆயுதத்தை கொண்டு வந்திருக்கீங்க? இல்ல தங்க ஆப்பிள் மரமே, நான் உன்கிட்ட இருந்து எடுத்துட்டு போன 2 ஆப்பிள் பழத்துக்கே நிறைய ரூபாய் கிடைச்சிச்சு. அப்ப உன்னையே எடுத்துக்கிட்டு போய் கொடுத்தா எங்களுக்கு நிறைய காசு கிடைக்கும்.
அப்படின்னு சொன்ன ரெண்டு புறாக்களும் அந்த ஆப்பிள் மரத்தை வெட்ட ஆரம்பிச்சாங்க. பாத்தியா நண்பா, நான் உன்னிட்ட அப்பவுமே சொன்னேன்ல, பேராசை பெரும் ஆபத்தை உனக்கு விளைவிக்கும்னு.
இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம பேராசைப்பட்டோம்னா அதுக்கு பின்னால ஒரு பேரழிவு நம்மள்ட்ட வந்து சேரும். பேராசை பெருநஷ்டம். குழந்தைங்களா, உங்களுக்கு ஒரு கேள்வி. ஆப்பிள் மரம் தேவதையிடம் எந்த ஆப்பிளை வரமாக கேட்டது? விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.